Hey everyone, I'm Vinayak. நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் பேச போகிறோம். அது என்னென்னா know something about everything and know everything about something. இதோட மீனிங் என்னன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விஷயத்தை பற்றி கொஞ்சமாக தெரிஞ்சு வச்சுக்கணும், அந்த கொஞ்சத்தையும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளோட சொல்கிறேன். ஒரு போட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ரிப்பேர் ஆகி கடலில் நிற்கிது. அதில் இருக்க எக்ஸ்பீரியன்ஸான இன்ஜினியர்ஸ் எல்லாமே எல்லாமே படிச்சவங்க தான். அவங்களாலேயே பார்த்தீங்கன்னா என்னென்னமோ அட்வான்ஸ் டெக்னாலஜி யூஸ் பண்ணி எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் ரிப்பேர் பண்ண முடியல. கேப்டன் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக நம்ம கப்பல் நின்றுட்டே இருக்கு, நமக்கு ஹெவி லாஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க ஒரு மெக்கானிக் கூப்பிட்றாங்க. அந்த மெக்கானிக் பார்த்தீங்கன்னா வராங்க. வந்தோடனே ஜஸ்ட் அவங்க என்ன கேட்டாங்க தெரியுமா? ஜஸ்ட் எனக்கு ஒரு சுற்றி ஒரு ஸ்பேனர் மட்டும் இருந்தால் போதும்னு சொன்னோடனே அவங்க எல்லாம் அங்கே இருக்க கோவர்க்ஸ் எல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிரிக்க ஆரம்பிச்சோடனே அவர் எதுவுமே அவர் எதுவுமே நினைக்கல. அவர் என்ன சொன்னாரா, ஜஸ்ட் அவர் அவர் பாட்டில் போனார். போனோடனே இன்ஜினியர்கிட்ட போயிட்டு அந்த ஸ்பேனர் எடுத்து ஒரு இடத்துல டைட் பண்ணிட்டு அந்த சுற்றி ரெண்டு தட்டு தட்டினோடனே கேப்டன்கிட்ட போய் நீங்கள் அந்த இன்ஜின் மட்டும் போட்டு விடுங்க, இப்போ ஆன் ஆகும்னு சொல்கிறாங்க. எல்லாமே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கேப்டன் என்ன கேட்குறாருன்னா, ஏங்க நீங்கள் ஜஸ்ட் சும்மா தட்டி விட்டீங்க எப்படிங்க ஆன் ஆகும்? நான் இவ்வளோ அட்வான்ஸ் டெக்னாலஜி வச்சு யூஸ் பண்ணி நாங்கள் பண்ணியிருக்கோம், அப்பயே ஆன் ஆகலை, நீங்கள் ஜஸ்ட்டு சும்மா டச் சுற்றி வச்சு த தட்டி விட்ருக்கீங்க, ஒன்றே ஆன் ஆயிடுமான்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே மேலே போயிட்டு இன்ஜினை போகிறாரு, ஆன் ஆயிடுச்சு. எல்லாமே ஷாக் ஆகிட்டாங்க. ஷாக் ஆகிட்டு எதுவுமே பேசல கேப்டன். என்ன சொன்னார்னா, ஜஸ்ட் உங்கள் பில் எவ்வளோன்னு மட்டும் கேட்டார் மெக்கானிக்கிட்ட. மெக்கானிக் பார்த்தீங்கன்னா நான் போயிட்டு உங்களுக்கு மெயில் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவர் ஆஃபீஸ்க்கு போயிட்டு ஒரு ஒன் டே கழிச்சு மெயில் அனு மெயில் அனுப்புகிறாங்க. கேப்டன் அதை பார்த்துட்டு என்னங்க பில் எவ்வளோ தெரியுமா போட்டிருந்தாங்க, அது டூ லேக் போட்டிருந்தாங்க. டூ லேக் பார்த்தோன்னே என்னங்க நீங்கள் வந்து ஜஸ்ட்டு துட்டி சுற்றிலாம் தட்டி விட்டீங்க, அதுக்கு எதுக்கு உங்களுக்கு டூ லேக்னு சொல்லி கேப்டன் வந்து மெக்கானிக்கிட்ட கேட்குறாங்க. மெக்கானிக் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட எக்ஸ்பர்டைஸ்க்கு தாங்க அவ்வளோ அமௌண்ட்டு, நான் வந்து சரி பண்ணதுக்கு எனக்கு இருபதாயிரம் தான், அந்த சுற்றில தட்டினதுக்கு எனக்கு இருபதாயிரம் தான், என்னோட என்னோட எக்ஸ்பர்டைஸ்க்கு வந்து ஒன் லேக் எயிட்டி தௌசண்ட் தரணும். நீங்கள் அவ்வளோ இன்ஜினியர்ஸ் படிச்சவங்க எல்லாமே இருந்தீங்க, ஆனால் உங்களால் சரி பண்ண முடிஞ்சுதா? முடியல. ஸோ அந்த அதுக்காக தான் நான் இந்த பில் போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே ஓகேன்னு சொல்லிட்டு கேப்டன் எதுவும் சொல்லலை. இது வந்து இதில் வந்து என்ன தெரியுதுன்னா, நமக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம எது தெரிஞ்சுக்கிட்டாலும் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிட்டாலும் நல்லா தெரிஞ்சுக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மேட்ரு இல்லை. ஓகேங்களா? நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், எதுவும் வச்சுக்கோங்க. நம்ம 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 காலேஜ் டேஸ்லேயே வச்சுக்கோங்களேன், நம்ம இன்ஜினியர் பண்ண இன்ஜினியரிங் கா இதில் நம்ம படிச்சுட்டு இருக்கோம்னா அங்கே நம்ம ஒரு ப்ராக்டிக்கல் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஓனாவாக பண்ணுறோம், பண்ணுறதில்ல. நம்ம என்ன பண்ணுறோன்னா சீனியர்லேருந்து வாங்கி அப்படியே காப்பி பேஸ்ட் காப்பி பேஸ்ட், அதில் என்ன நடந்திருக்குன்னு நமக்கு தெரியாது. அதே மாதிரி ரெஸ்யூம் அப்படி தான். நம்ம ஒரு ஜாப் போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், ஃப்ரெண்டோட ரெஸ்யூம் வாங்கி அப்படியே ஆல்ட்ரு பண்ணி அனுப்பிச்சிருவோம். சம்டைம்ஸ் வந்து ஃப்ரெண்டோட இதையே நம்ம ஆல்ட்ரு பண்ண டேட்டாவே ஆல்ட்ரு பண்ணாமல் அப்படியே அனுப்பிச்சு நிறைய பேர் மாட்டினதும் உண்டு. ஓகேங்களா? இது இதை வந்து ஜஸ்ட்டு உங்ககிட்ட கன்வே பண்ணணும்னு தான் சொன்னேன். நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்புறம் இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.